ஆளுலையும் அழகன் தாண்டி
ஆளுல அழகன் தாண்டி
குட்டினா அரும்பு மீசக்காரன் தாண்டி
அரும மீசக்காரன் தாண்டி
குறும்பு எதுவும் செஞ்ச என்ன உன்னை கொண்டு போவேன் மானா மதுரை லாலாங்கிற லோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லானாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏன் மெதுவா வர செலந்தியா? ஆனால் கட்டினவன் கொடுத்து வச்சிருக்கேன், நான் ஒரு மசிரும் பிடுங்க முடியாது.
ஏங்க
என்ன உன்னை தொட்டாத்தேன் உன் புருஷன் பூரா ஆள் சேர்க்கிறேன் அடியாள்.
புருஷன் பூராவா? எத்தனை புருஷன் யாருக்கு புருஷன் பூராங்கிற?
செவத்த உடம்பு காரி செந்தாமர பொட்டு காரி,
போடு
செவத்த உடம்பு காரி செந்தாமர.
செந்தாமர பொட்டுக்காரி.
அவ
அவர் வேணா வந்து ஒரு குத்து குத்திட்டு போக சொல்லு, இங்க வர சொல்லு. ஏ இங்க வாப்பா. ஏத்தா அவர் லேசா வெதரை பரட்டி கொடுத்தா
அவர் குத்துவார், நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் ஜாம்பராணி ஓடுவேன்.
என்ன அந்த வெதர்னா கொட்டையானே
ஏன் அவனை அவுத்துக்கிட்டு பாரு, பேசாம பேப்பைய மயனே.
சர்ரா பரதேசி பயமானே.
ஒரே ஒரு குடும்பத்தார்கள் நேர்த்திக்கடை நாடகம் போடுறாங்க. அது இந்த ஐயனார்புரம் கிராமத்தார் அத்தனை பேரும் சந்தோஷப்படணும், பெருமைப்படணும். உண்மை அதை அண்ணன் சொல்கிற மாதிரி நம்ம எல்லாரும் சொந்தக்காரங்க.
தட்டுக்கதா தட்டுக்கதா.
நாளை காலையில் நீங்கள் சண்டை போட்டாலும் தெரியாது. இப்போ நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கார். அதானே உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், யார் முகத்தில் யார் முளைக்க போறிய நாளை காலையில்? கொஞ்ச நாளைக்கு இந்த பிறவி என்பது கொஞ்ச நாளைக்கு, யாருமே நிரந்தரமாக அந்த உலகத்தில் வாழ போகிறது கிடையாது. அதனால் ஒத்துமையாக இருங்க. சாமி துடியாக இருக்கு, அவ்வளோதான். பேசாமல் இருங்க. உங்கள் காது குத்துல நீ கவட்டில் விழுந்து கடி, கல்யாண வீட்டில் குடல் கூட்டில் கொண்டு போய் கூட கணேஷ் பையில கொட்டு, அது வேற விஷயம். கோயில் தளத்தில் கோயில் திருவிழாவில் மட்டும் சண்டை போடாதீங்க. அதை அவ்வளோதான் சொல்லுவேன். பேசாமல் இருங்க. எல்லாம் அந்த பேப்பைய மகனால் வந்தது.
நம்ம
ஏன் என்னைய வைக்கிற? நான் படுத்தனே செவனே நிக்கிறேன்.
செவனேன்னு தான் உன்னை சென்னையாக்குறேன். இது
கறி குழம்புல போயல போட்டா நல்லா இருக்குமா?
அப்படித்தானே சில பேர் போதையில் போடுறாங்க. ஆனால் இன்னைக்கு பெண்களோட சமையலில் சிறந்தவர்கள் ஆண்களே, ஆண்களே, ஆண்களே. எத்தனை சமையல் மாஸ்டர் பார்த்துருக்கியா?
என்னதான் சமையல் மாசம்னா பொம்பளை எங்களை மாதிரி சமைக்க முடியாது, முடியாது, முடியாது.
ஆமாம், உன்னைய மாதிரி சமைக்க முடியாது. குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சீரியல் பார்த்துட்டு வருவேன், சிலிண்டரோட சேர்த்து பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் தண்ணியை ஊற்றி புருஷனுக்கு வை, புகை வாடையாக வரட்டும். ஆனால் ஆண்கள் உழைச்ச காசில் தான் பெண்கள் இன்னைக்கு சுதந்திரமாக இருக்கிய. உலகத்திலே பெண்களை பாதுகாப்பவன் ஆண்களே, ஆண்களே. கைதட்டலாம்.
கை தட்டின ஆளு கோமியத்தை போய் குடி.
நான் எதுக்கு குடிக்கிறேன்? நீ வாங்கி குடி.
ஏய் மரியாதை பேசுமா.
மரியாதை நீ முத பேசியா? ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு.
காலி நல்லா இருக்குங்கடா பொம்பளை, நல்ல பொம்பளைடா. ஏய் உங்க தங்கச்சியை வாங்க மச்சான்.
மச்சான் என் தங்கச்சி தான். வணக்கம் மச்சான்.
ஏ என்ன வண்டியில வரல அண்ணன் தம்பின்னு பேசிக்கிட்டு இப்ப மச்சான கூப்பிடுற?
ஏன் மச்சான் உங்களுக்கு உங்க தங்கச்சிக்கு சிமெண்ட் மூடை ஒரே மாதிரி இருக்கே.
மச்சான்
அண்ணே காலைல கந்து வட்டிக்கு கடை வாங்கியாவது இவ்வளவு பெரிய பூசணிக்காய் வச்சு சுத்தி போட்டுறணும்.
சரி சுத்திடுவோம் சுத்திடுவோம்
சுத்தி போடாதீங்க, அதை கலட்டி வீட்டில் ஓடுங்க.
எதுக்குயா? கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கா அதானே?
மச்சான். அதை கலட்ட முடியாது மச்சான்.
ஆனால் நீக்குறக்காரன்லாம் வந்து அதுட்ட தாயை வாங்கணும். ஆமாம்.
எதுக்கு?
ஏ நீக்குறக்காரங்க அவங்க என்ன நம்மால் சென்ட்ரிங்க போடுறாங்க, அவங்க சாரத்துக்கே அவங்க கம்ப ஊண்டிடுறாங்க.
என்ன அது
ஏன் மச்சான் அவங்க கம்பு அத்தை தண்டி இருக்குமா?
ஏன் வேணா பிடிச்சி பார்த்துட்டு வர்றியா? இருடா பிறகு திணி பையனே.
என்னமோ சொல்றாரு, ஒரு கன்றாவையும் புரிய மாட்டேங்குது.
சவுண்டு கேட்கலையாம் போ, வாலியம் வைங்க போ, சும்மா வைங்க. பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏத்துற, எனக்கு குறைக்கிறியா? ஏன் ஏச்சி புத்தியா?
ஏ எனக்கு எங்க ஏத்துற? நானே சம்பள காசுல இரநூறுவா ஒரு கொடுப்போம் இருக்கேன்.
செய்யப்புரியா இங்கே வாடா தங்கம்.
இப்ப மட்டும் திட்டுனா இப்ப மட்டும் கூப்பிடுறா வாமான்னு.
ஏய் இந்த நாடகத்தில் சட்டமே நீ என்னை தடவணும்ன்றதேன். நானாவது லேசா தடவேன், உள்ள ஒரு வங்குரங்கு கிடக்கேன் பாத்தியா? அவன் வந்தானா உன்னை கடிச்சு வச்சிருவேன்.
ஏ ஏ அது வங்குரங்குன்னு சொல்லி குரங்கு அசிங்கப்படுத்தாது, சூத்துவத்தின்னு சொல்லு.
அப்படித்தான் எல்லா பொம்பளையும் சொல்ற, என்னைய ஒதுக்கி விட்டு அந்த உளுந்த போட்டு ஆடிக்கிட்டு கிடக்க.
எங்க உன் மனசாட்சி தொட்டு சொல்ல அந்த ஆளை போட்டு நான் ஆட்டுனேன்னு
இந்த வண்டாப்புல வரு. இது இல்லையா அது கருக்குலச்சமுண்ட. என் ஆண் சிங்கங்களை பார்த்தாயா ஜெயபிரியா?
சொல்லுங்க.
பொம்பளைய நான் வந்து கேவலமாக சொல்லலாம் ஆத்தா. இந்த நாடகத்திலே தன்னுடைய மானத்தையும் பெருசா நினைக்காம இத்தனை அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்களே, நீ வந்து ஆடுறவாரு, நீ தாத்தா பெரிய ஆள். நான் நகைச்சுவைக்காக பேசுவேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே ஒன்று
எங்க வர்க்கம் எவ்வளவு பச்சை புடவை எப்படி கை தட்டுது பாரு சிரிச்சுக்கிட்டு.
வீட்டில் அடிப்பு அப்படி.
எனக்காக எனக்காக கை தட்டுறாங்க.
நீ சாப்பிடுவலன்னு ரொம்ப கோச்சுக்கு தாத்தா.
ஆ
Is it?
ம்
ஆ அந்த காலையில வந்து சாப்பிட்டு போறேன்.
காலையில் சாப்பிட்டு இங்கேயே சாணி வரக்கு. ஏ நாளைக்கு உன்னைய தாண்டி வர்றேன், கொம்பே வர்றேன்.
சாணி போறக்கவா?
ஏன்னா இவங்க எல்லாருமே காலையில் வேலைக்கு போகிறவங்க. நான் கொஞ்ச நேரம் இழுத்தேன்னா நாடகம் தலகாலம் மாறிடும். அதனால எல்லாத்தையும் காமிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
ஏங்க எல்லாத்தையுமே எதை காமிக்க போறோம்?
ஒன்னே நான் விட்டு படம் காமிக்கல தான்.
அதுக்கா நம்ம வந்திருக்கோம்?
நீ புருஷனை மட்டும் காமி, எங்களை மாதிரி ஆளுக்கு சேட்டஸ் வைக்க படம் அனுப்பி விடு.
ஏன் கரகத்துக்கா? போயா முத.
பாகான ஏன் ஆல மரம் ஆல மரம் அந்த ஆல மரம் அங்கே விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே ஏதானே நன்னானே.
ஏ வாகானே.